எல்லோருக்கும் வணக்கங்க. நான் திருப்பூர் மாவட்டத்தில் Ravi Balakrishnan பேசுகிறேன். இந்த பகுதியோட மு வீடியோ வந்து முதல்லயே நான் போட்டிருக்கிற ஒரு குழந்தைய வச்சு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ என்னென்னா ஒரு லாரி மறைச்சா குப்பை ஓட்டி வச்சுருந்தாங்க. நான் அப்போவே சொன்னேன், இந்த மாதிரி தீ பிடிச்சி வச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கேள்வியும் கூட அதில் கேட்டிருந்தேன். ஃபயர் சர்வீஸ்க்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லியிருந்தேன். முனிசிபாலிட்டிக்கு எல்லாம் சொல்லி நாங்கள் மனுவும் கூட கொடுத்துருந்தேன். கலெக்டரேட்டையும் மனு கொடுத்துருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சிருச்சு. அதே மாதிரி சொன்ன மாதிரி பக்கத்தில் கம்பெனி இருக்குது, மதுரா மதுரா கோட்ஸுங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. இப்போ அந்த கம்பெனியில் எப்படி அவங்க வேலை செய்வாங்க? ரெண்டு பைடு ப பகுதியுமே குடியிருக்கிற பகுதி, கம்பெனிக்கு வேலை நூற்றுக்கணக்கான நூற்றுக்கணக்கான மக்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு சிட்கோ பகுதி. பெரும்பாலும் நம்ம ஓம் சக்தி கோயில் போகிற ரோடுங்க அது மெயினான ரோடு, பொதுமக்கள் அதிகமாக போகக்கூடிய ரோடு. இந்த ரோட்லையும் பார்த்தீங்கன்னா இப்படி தீயறிஞ்சிட்டு இருக்குது. அப்படியே இப்படி பற்ற வச்சு தீய வச்சு விட்டு போயிருக்காங்க. மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அப்படியே வாங்கல, இங்கே காமிக்கிறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு லாரி காமிச்சதில்ல, லாரிக்குள்ள அதாவது குப்பை லாரி வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த லாரியில் குப்பை வந்து பார்த்துருப்பீங்க, குப்பை லாரி வந்து பார்த்துருப்பீங்களான்னு கேட்டிருந்தேன். அதே மாதிரி குப்பை கோள் நிற்குது. இந்த தீ அப்படியே பரவி அடுத்து அந்த லாரிக்கு தான் போக போகுது. இந்த லாரி முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அந்த சைடு பொதுமக்கள் வாழக்கூடிய குடியிருப்பு பகுதி, இந்த ரயில்வே ரோடு. இவ்வளோ ஒரு தீ வந்து இங்கே எரிஞ்சிட்டு இருக்குது. ஒரே புகை மூட்டம், இங்கே நிற்கவே முடியல. இது வழியாக ஆம்புலன்ஸ் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போச்சு. அந்த ஆம்புலன்ஸில் போகிறவங்களோட நிலைமை நினச்சி பார்க்கணும். நம்ம திருப்பூர் முனிசிபாலிட்டி ரொம்ப படு கேவலமான செயல்பாடாக இருக்குது. அவங்களுக்கு வந்து குப்பையில் தரம் பிரித்து வாங்கன்னு தெரியல, அதை அப்புறப்படுத்தவும் தெரியல, ஒன்றுமே தெரியாத ஒரு கையால் ஆகாத நிர்வாகத்துக்கிட்ட இப்போ வந்து திருப்பூர் மாட்டிட்டு முழிக்குது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபயர் சர்வீஸுக்கு ஃபயர் சர்வீஸுக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபயர் சர்வீஸில் கேட்டால் என்னங்கிறாங்களாமா, தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்களாமா. அப்படி தண்ணி இல்லாத ஒரு ஃபயர் சர்வீஸ் எதுக்கு மக்களுக்கு தேவைப்படுது? கம்முனு ஃபயர் சர்வீஸ் ஆஃபீஸ் இழுத்து மூடிட்டு போக வேண்டியதானே. இது அடுத்து பாதிக்கப்பட்டு இந்த குழந்தைகளுக்கு போய் அந்த சுவாச கோளாறு, பெரியவருக்கு பெரியவங்களுக்கு சுவாச கோளாறு. இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது பிளாஸ்டிக் குப்பை எரிஞ்சு.